இனி நம்ம பார்க்க போறது 2024 ரிலீஸ் ஆன Lolo and the kid அப்படிங்கிற ஒரு படத்தோட ஸ்டோரி தான் பார்க்க போறோம். இது ஒரு அருமையான Feelgood Movie. கண்டிப்பா மிஸ் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே ஒரு கப்பிள்ஸை காமிக்கிறாங்க. அவங்க வீட்டுக்கு ஏத்தாப்புல இருக்கிற ஒரு ஃபேமிலியை அவங்க குழந்தைய கூட்டிட்டு வெளியே பிக்னிக் போற மாதிரி தெரியுது. அத இந்த அம்மா ஏக்கத்தோடயே பாத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன விஷயம்னா இவங்களுக்கு குழந்தைங்க. அந்த சமயம் பார்த்து ஒரு வயசான பெரியவரும் அவரு கூட ஒரு பேரனும் இவங்க இப்போ புதுசா குடி வந்திருக்க இந்த வீட்டுக்கு பக்கத்திலேயே இருக்கிறாங்க. அவங்களுக்கு வீடு இல்லாதனால அந்த இடத்துல தான் தங்கி இருப்பாங்க போல தெரியுது. அந்த குழந்தை பையனை பார்க்கும்போது இந்த அம்மாவுக்கு ஒரு ஆசை வருது, நமக்கும் இந்த மாதிரி ஒரு பையன் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி இந்த புருஷன்கிட்ட பேச அவங்களோட பார்வை மூலியமாவே அவர் தெரிஞ்சுக்கிறாரு. அதே சமயம் இவங்க ரெண்டு பேரும் இந்த வயசான பெரியவரையும் அந்த பேரனையும் பார்த்துட்டு இருக்கிறத அவங்க நினைக்கல. இந்த வயசான தாத்தா தான் இந்த படத்தோட ஹீரோ. அவர் நம்ம ஹீரோயினே சொல்லுவோம். இப்படியே நைட் ஆயிடுச்சு. வெளியே வேற பனி பொழிஞ்சுக்கிட்டு இருக்கு. மார்கழி மாசம் இல்ல. இந்த லேடியும் அந்த குழந்தைக்கும் அந்த தாத்தாவுக்கும் சாப்பாடு கொண்டு போய் கொடுக்குறாங்க. அதை வாங்கி இவங்க ரொம்ப சந்தோஷமா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஏன் இப்படி இங்கெல்லாம் ஸ்டே பண்ணிருக்கீங்கிற மாதிரி கேட்க உடனே அந்த வயசானவர் என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு நாங்க தொந்தரவா இருப்போம்னு நினைக்கிறேன், நீங்களும் வருத்தப்படாதீங்க, சாப்பிட்டு முடிச்சோன்னே நாங்க கிளம்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவங்க இல்ல இல்ல அதுக்காக சொல்ல, நீங்க வீட்டுக்குள்ள வாங்கன்னு சொல்லி இவங்க ரெண்டு பேர்த்தையும் கூட்டிட்டு போறாங்க. இந்த பொடியனை வேற இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அது இல்லாம அவங்க சாப்பாடு கொடுக்கும்போது இவன் அம்மா அப்பான்னு சொல்லி கொஞ்சம் சென்டிமெண்டா அவங்கள கட்டி பிடிச்சிருப்பான். இதனால இந்த தாத்தா கிட்ட அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, உங்க பேரனை நாங்களே வளர்த்துக்கிறோம், நீங்க அவனுக்கு ஏதாவது குறையா இருக்குமோன்னு சொல்லி வருத்தப்படாதீங்க, படிப்புல இருந்து அவனுக்கு தேவையான எல்லா விஷயங்களுமே நாங்களே பாத்துக்கிறோம், இதுக்கு நீங்க சம்மதம் சொன்னா மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி இந்த பெரியவர்கிட்ட கேட்க அவரு ரொம்ப நேரம் யோசிக்கிறாரு. ஏன்னா அவருக்குன்னு இருக்கிறது இந்த ஒரே ஒரு பேரை மட்டும்தான், இவனையும் கொடுத்துட்டு நான் எப்படி தனியா இருக்க முடியுங்கிற மாதிரி அவர் நினைக்கும் போது இந்த கப்பிள்ஸ் ஏதோ பேசி இவரை இப்ப கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணிட்ட மாதிரி தெரியுது. சரி உங்களை நம்பிதான் நான் இவனை விட்டுட்டு போறேன், அதுவும் நீங்க இவ்வளவு கேட்டதுனால அப்படின்னு இங்க இருந்து கிளம்ப பாக்குறாரு. அப்போ அந்த லேடியோட ஹஸ்பண்ட் கொஞ்சம் பணம் எடுத்து இவருக்கு கொடுக்குறாரு. எனக்கு எதுக்கு சார் இந்த பணம் எல்லாம், இந்த பணத்தை நான் வாங்கினா என்னோட பேரனை நான் வித்துட்டு போறதுக்கு சமமாகாதா, என்ன பார்த்தா உங்களுக்கு பணத்துக்கு ஆசைப்படுற ஆள் மாதிரியா தெரியுது அப்படிங்கிற மாதிரிலாம் இவர் பேச, அதுக்காக இல்லைங்க, உங்க மேல எங்களுக்கு இருக்கிற அன்புக்காக இந்த பணத்தை கொடுக்குறோம், நீங்க மறுக்காம வாங்கிக்கணுங்கிற மாதிரி கட்டாயப்படுத்தி இந்த தாத்தா கிட்ட அவருங்க பணத்தை கொடுத்துறாங்க. அவங்களும் அவங்க குடும்பத்துக்கு ஒரு வாரிசு கிடைச்சிருச்சு அப்படிங்கிற சந்தோஷத்துல படுவாங்க. இந்த பொடியன் நைட் டைம் எழுந்திருக்கிறான். சில காஸ்ட்லியான எலக்ட்ரானிக்கல் பொருட்கள் மட்டும் எடுத்து ஒரு துணி பைக்குள்ள போட்டுக்கிட்டு அந்த படிக்கட்டுல இருந்து கீழே இறங்கி வரான். அந்த கேட்டுக்கு வெளியே இந்த தாத்தா நின்னுகிட்டு இருக்காரு. இங்க என்ன நடக்குதுன்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேருக்கும் இதுதான் வேலை. யாராவது அன்புக்காக ஏங்கி இந்த மாதிரி குழந்தைங்கள அப்படிங்கிற சில விஷயங்கள்ல சென்டிமெண்டா மூழ்கி போயிருப்பாங்கல்ல, அவங்கள மாதிரியான பணக்கார ஃபேமிலிகள் எல்லாம் கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட இந்த மாதிரி பணத்தையும் வாங்கிட்டு நைட்ல சில பல பொருட்களையும் ஆட்டையை போட்டு எஸ்கேப் ஆகுறதா இவங்க வேலை. ரெண்டு பேருக்கும் பயங்கர சந்தோஷம். அவங்க எதுக்காக வந்தாங்களோ அந்த வேலை சிறப்பா முடிஞ்சிருச்சு. அடுத்த நாள் இவங்க கொண்டு வந்த அந்த பொருட்களை எல்லாம் கொண்டு போய் ஒரு மார்க்கெட்ல ஒருத்தங்கிட்ட விற்கிறாங்க. ஆனா அவனுமே இவங்க எடுத்துட்டு வந்த பொருள் திருட்டு பொருள்னு தெரிஞ்சுதான் வாங்குறான். இதுக்காகவே பணத்தை அவன் கொஞ்சம் குறைச்சு கொடுக்குறான். அப்போ இந்த தாத்தா விடுற மாதிரி இல்ல, கொஞ்சம் பேரம் பேசி அவனுக்கும் கொஞ்சம் லாபம் இருக்கணும், இவருக்கும் கொஞ்சம் பெனிஃபிட்ங்கிற மாதிரி டீலிங்க முடிக்கிறார். அந்த பணத்தை வாங்கிட்டு இந்த தாத்தா வெளியே வரும்போது வேற என்ன பண்றானா, அங்கிருந்து ஏதோ ஒரு பொருளை அட்டை போட்டு வந்துடுறான். அந்த கடைக்காரர் அதை நோட் பண்ணிடுறாரு. பட் இருந்தாலுமே அவர் பெருசா எதுவும் கண்டுக்கல. இப்போ கையில வேற கொஞ்சம் பணம் இருக்கு, அதை எப்படியாவது வச்சு ஜாலியா செலவு பண்ணி என்ஜாய் பண்ணுன்னு சொல்லி ஒரு கிளப்புக்கு போறாங்க. அங்க ஒரு மியூசிக்கும் லிரிக்ஸ் மட்டும் ஓடிக்கிட்டு இருக்கு. அதை மைக்கை வச்சு இவங்க ரெண்டு பேரும் பாட்டு பாடி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அன்னைக்கு நைட்டு ஒரு நல்ல ஹோட்டல்ல லக்ஸரியான ஒரு ரூம் புக் பண்ணி ரெண்டு பேரும் நிம்மதியா படுத்து தூங்குறாங்க. இப்படியே கொஞ்ச நாட்களுக்கு அப்புறம் அவங்க கிட்ட இருந்த பணம் எல்லாம் மொத்தமும் காலி ஆயிடுச்சு. வேற வேற தாத்தா கிட்ட ஐஸ்கிரீம் வேணும்னு கேக்குறேன். இப்ப கொஞ்சம் பட்ஜெட் டைட் அப்படிங்கறதுனால ஏன்டா எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒண்ணு கேட்டுக்கிட்டே இருக்க, உனக்கு செலவு பண்ணி எல்லா காசும் வீணா போயிடும் போல இருக்குங்கிற மாதிரி இவர் பேசிட்டே இருக்காரு. பட் இருந்தாலும் அவனுக்கு எது மறுப்பு சொல்லல, அதை வாங்கி கொடுத்துட்டாரு. அப்போ பேர என்ன சொல்றான்னா, இனி அடுத்து நம்ம வேற ஏதாவது ஒரு ஆளை கண்டுபிடிக்கணும், அவங்க கிட்ட நடிச்சு நம்ம பணத்தை ஆட்டையை போடலாங்கிற மாதிரி பேச, அப்படியெல்லாம் அவங்கள திட்டக்கூடாதுடா, அவங்க தானே நமக்கு எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க, நம்ம கடைசி வரைக்கும் அவங்களுக்கு நன்றியா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவர் அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆக மொத்தம் தப்பு பண்றதுல கூட கொஞ்சம் நியாயமா இருக்கணுங்கிற மாதிரி நம்மால் நினைக்கிறார். இந்த பொடியனை ஒரு இடத்துல சேஃப்டியா விட்டுட்டு இந்த தாத்தா மட்டும் வெளியே போறாரு. அவங்களுக்கு ஏத்த ஒரு ஆளை கண்டுபிடிக்கிற ஒரு பணக்கார லேடி இருக்காங்க. அவங்க கொஞ்சம் சென்டிமெண்டலா ரொம்ப மனிதநேயம் மிக்கவங்களா தெரியுது. இவங்க தான் நம்ம அடுத்து ஏமாத்த போற ஆளுன்னு சொல்லி பிக்ஸ் பண்ணிட்டாரு. அவங்க வீட்டுக்கு ஏத்தாப்புலயே இவங்க ரெண்டு பேரும் கடையை போடுறாங்க. அந்த லேடி வெளியே போகும்போதும் வரும்போதும் இவங்களை நோட் பண்றாங்க. எதுக்காக இங்க இருக்கீங்கிற மாதிரி கேட்க, சாரி மேடம் இப்பவே நாங்க எழுந்து போயிடுறோம், உங்களுக்கு டிஸ்டர்பா இருக்கும்னு நினைக்கிறேங்கிற மாதிரி ஒரு தாத்தா ஆக்டிங்க போட, இல்ல இல்ல அதுக்காக சொல்லல, நீங்க உள்ள வாங்கன்னு சொல்லி அவங்க வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் வேணுங்கிற அந்த சாப்பாட்டை சமைச்சு கொடுக்க வேற வேற ஃபுடி அப்படிங்கறனால இவங்க என்னமோ பேசிட்டு போகட்டும், நமக்கு சோறு தான் முக்கியங்கிற மாதிரி அவன் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான். அவனை தப்பா நினைச்சுக்காதீங்க, அவன் எப்பவுமே இப்படித்தான் சாப்பிட்ற விஷயத்துல இப்படிதான் நடந்துக்குவாங்கிற மாதிரி அந்த லேடி கிட்ட இவர் பேசிக்கிட்டு இருக்காரு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க எதுக்காக இந்த குளிர்ல வெளியே தங்கிட்டு இருக்கீங்க, நம்ம வீட்டுக்குள்ளேயே தங்குங்கன்னு சொல்லி இவங்க ரெண்டு பேர்த்தையும் இங்கேயே இருக்க வைக்கிறாங்க. பையனுக்கு ஸ்கூலுக்கு போறானா என்ன படிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி கேட்க தாத்தா என்ன சொல்றாரு, எங்கிட்ட இருக்கிற காசுக்கு என்னால படிக்க வைக்க முடியுமா, அதெல்லாம் எதுவும் இல்ல, சும்மா நாங்க ரெண்டு பேரும் இப்படிதான் எங்கேயாவது சாப்பிட்டுட்டு ரோட்டோரத்துல படுத்து செட்டில் ஆகி தூங்கி எங்க வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கோங்கிற மாதிரி கொஞ்சம் அனுதாபப்பட்டு பேச இவர் சொல்லிக்கிட்டு இருக்க இந்த விஷயங்கள் எல்லாம் கேட்க கேட்க அவங்க ரொம்ப ஃபீலிங்ஸ் ஆயிடுறாங்க. நான் கூட உங்களை மாதிரி தான் இருந்தேன் ஒரு காலத்துல, என்னையும் இறக்கப்பட்டு ஒருத்தங்க அடைக்கலம் கொடுத்து இன்னைக்கு படிக்க வச்சு இந்த அளவுக்கு என்னை கொண்டு வந்து விட்டுருக்காங்க, நீங்க தப்பா நினைச்சுக்கலனா இந்த பொடியனை நானே படிக்க வைக்கிறேன், அவனுக்கு தேவையான எல்லா செலவுகளையும் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இந்த தாத்தாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஏன்னா இவங்க இதுக்காக தானே பிளான் பண்ணி வந்திருப்பாங்க. அன்னைக்கு நைட்டு இந்த லேடியோட வீட்லயே இவங்க ஸ்டே பண்றாங்க. அந்த நைட் டைம் ஆனதுக்கு அப்புறம் வேற கண் முழிச்சு டைம் ஆயிடுச்சு, நமக்கு தேவையான சில பொருட்கள்லாம் அட்டையை போட்டு இங்க இருந்து எஸ் ஆயிடலாங்கிற மாதிரி சொல்ல தாத்தாவுக்கு ஒரே யோசனையா இருக்கு. நாம ஏதோ தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஒருத்தவங்களோட பலவீனத்தை நமக்கு சாதகமாக்கி அவங்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கோம், அதுவும் நல்லவங்களா நடிச்சு, இது சரியில்லை, கூடிய சீக்கிரம் இந்த தப்பை விடணும் அப்படிங்கிற மாதிரி இவர் யோசிச்சுக்கிட்டு இருக்க என்ன நினைச்சாருன்னு தெரியல. திரும்பவும் அந்த பேரங்கூட சேர்ந்து ஆட்டையை போட்டு இவங்க வெளியே வந்துட்டாங்க. இவர் கேட்டை தாண்டும் போது அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற அந்த லேடி அங்கதான் பாத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க பண்ண தப்பு அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ஆனா அவங்க எந்த ஒரு ரியாக்ஷனுமே பண்ணல. அவங்க ஏதாவது பண்ணியிருந்தா கூட இந்த தாத்தாவுக்கு மனசுல ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்பட்டிருக்காது. நாம எல்லா தப்பும் பண்றோம்னு தெரிஞ்சு கூட இவங்க இவ்வளவு பொறுமையா இருக்காங்களே, அது ஏன் அப்படிங்கிற அந்த யோசனை இவர் மனசுக்குள்ள உறுத்திக்கிட்டே இருக்கு. எப்பவும் போல திருடின பொருளை கொண்டு போய் கொஞ்சம் விற்கிறாங்க. அது மூலியமா வர பணத்தை வச்சு அவங்க வழக்கமா போற அந்த கிளப்புக்கு போய் ஜாலியா சரக்கு அடிச்சு அவர் மட்டும் என்ஜாய் பண்ணிக்கிட்டு பேரனுக்கு சாப்பிட பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுக்குறாரு. ஆனா அப்பவும் அந்த வீட்டுல நடந்த சம்பவம் இன்னும் அவரோட மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. இப்படியே கொஞ்ச நாட்கள் கடந்து போயிடுச்சு. அவங்க கையில இருந்த பணம் மொத்தமும் தீர்ந்து போச்சு. அடுத்ததான் இன்னும் ஒரு யாரையாவது பிடிக்கணும், அப்பதான் இவரோட பொழப்ப ஓட்ட முடியும்னு சொல்லி முடிவு பண்றாரு. இப்ப புதுசா ஒரு குரூப்பை சாரி ஒருத்தங்களை தேடி கண்டுபிடிச்சிட்டாரு. அவங்களும் கப்பிள்ஸ் தான். ஆனா வழக்கமான கப்புள்ஸா இல்லாம ஒரு கே கப்புள்ஸை கண்டுபிடிக்கிறார். அவங்க ரொம்ப நல்லவங்க மாதிரி தெரியுது. அடுத்த டார்கெட் இவங்க தான் சொல்லி இவர் பிக்ஸ் பண்ணிட்டார். எப்பவும் போல பேரனை ஏதோ ஒரு சேஃப்டியான இடத்துல தான் விட்டுட்டு வந்திருப்பாரு. இப்ப திரும்பவும் அங்க போய் பார்க்க அவனை காணும். எங்கடா போனான்னு சொல்லி இவனை தேடி பார்க்கும்போது ஒரு ஸ்கூல் வாசல்ல நின்னுகிட்டு இருக்கான். அவனுக்கும் படிக்கணும்னு ஆசை இருக்கும் போல. ஆனா இப்போ தாத்தாவோட சூழ்நிலைக்கு கண்டிப்பா பேரனை படிக்க வைக்கிறவங்களுக்கெல்லாம் அவர்கிட்ட படிச்சுட்டு கூடிய சீக்கிரம் ஏதாவது ஒண்ணு பண்ணணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அந்த இடத்துல இருந்து பேரனை கூட்டிட்டு வந்துடுறாரு. ஆல்ரெடி இவங்க கிட்ட சில பல பொருள்லாம் இருக்கும். அதை கொண்டு போய் கொடுத்துட்டு காசா மாத்தலான்னு அந்த திருட்டு பொருள்லாம் வாங்குறவங்க கிட்ட அந்த டீலிங் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவன் இவங்க வச்சுட்டு இருக்கிற பொருளை விட ரொம்ப கம்மியான காசு கொடுக்க பார்க்க இந்த தாத்தாவும் விடுற மாதிரி இல்ல. ஒரு வழியா பேரம் பேசி ஒரு நல்ல டீலிங்கை முடிச்சுட்டார். அப்போ அங்க ஒரு கேமராவை பாக்குறாரு. அதை பார்த்ததுமே அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ எனக்கு ஆல்ரெடி கொடுக்க வேண்டிய கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குல்ல, அந்த பணத்துக்காக நான் இந்த கேமரா எடுத்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் அதை எடுத்துக்கிறாரு. இந்த பக்கம் பார்த்தா இந்த பொடியனும் ஏதோ ஒரு பொருளை ஆட்டையை போட்டு திரும்பவும் அங்கிருந்து இவங்க ரெண்டு பேரும் எஸ்கேப் ஆயிடுறாங்க. அடுத்ததா அந்த கே கப்பலுக்கு தான் இவங்க டார்கெட் பண்ணிருப்பாங்க. கொஞ்சம் சென்டிமெண்டா ஆக்டிங் எல்லாம் போட்டு எப்படியோ வீட்டுக்குள்ள இவங்க வந்துட்டாங்க. அப்போ அவங்க இந்த தாத்தா கிட்ட என்ன கேக்குறாங்கன்னா, உங்க பேரனை நாங்களே தத்தெடுத்துக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணிருக்கோம், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அது எனக்கு புரியுது, ஆனா எனக்குன்னு இருக்கிற ஒரே ஒரு துணை அவன் மட்டும் தானே, அதான் யோசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்ல, அவங்க இல்ல இல்ல நீங்க நல்லா நினைச்சு பாருங்க, உங்களுக்கோ வயசாயிடுச்சு, கண்டிப்பா அவனெல்லாம் பாத்துக்க முடியாதுங்கிற மாதிரி பேச, எடுத்த உடனே நீங்களே வளர்த்துங்கன்னு சொன்னா ஏதாவது பஞ்சாயத்து ஆயிரும் அப்படிங்கறனாலதான் இவரு கொஞ்சம் சுத்தி வளைச்சு அப்படியே ஆக்டிங்க போட்டுக்கிட்டு இருக்கேன். கடைசியா சரி உங்களுக்காக நான் தியாகம் பண்றேன், நீங்களே அவனை வளர்த்து நல்லபடியா படிக்க வைங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல, இதை கேட்டதுமே அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதுல ஒரு ட்விஸ்ட் என்னன்னு பார்த்தா, இவர் இதனால வரைக்கும் எல்லாரும் வீட்லயும் ஏமாத்தி இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இவரை வெளியே அனுப்பும் போது அவங்க எல்லாம் கொஞ்சம் பணம் கொடுத்துருப்பாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் அதை பத்தி எதுவுமே பேசல, அமைதியா இருக்காங்க. என்னடா பண்றது, பேசாம நம்மளே கேட்டுடலாங்கிற மாதிரி, இல்ல எனக்கு கொஞ்சம் வேலை தேடணும், அதுக்கு பணம் தர முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அவங்க லம்பா ஒரு கட்டு பணத்தை எடுத்து கொடுக்குறாங்க. இவ்வளவு பணம் எனக்கு தேவையில்ல, எனக்கு கொஞ்சமா போதும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்ல, இல்ல இல்ல இது மொத்த பணமும் உங்களுக்கு தான், நீங்களே வச்சுக்கோங்க, உங்க பேரனை பத்தி எந்த கவலையும் படாதீங்கிற மாதிரி இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. பேரனை இங்கேயே விட்டுட்டு தாத்தா வெளியே போறாரு. எப்படியும் நைட்டு அவன் வெளியே வந்துருவான்னு சொல்லி இவருக்கு தெரியும். அவங்க பிளான் படியே நைட்டு அவன் பொருள்லாம் ஆட்டையை போட்டு வெளியே வர அதை வீட்டுக்கு மேல இருந்து அவங்க ரெண்டு பேரும் பாத்துறாங்க. இங்க நிக்கவே கூடாதுன்னு சொல்லி தாத்தாவும் பேரனும் படு வேகமா ஓடிக்கிட்டு இருக்க ஒரு கார் வந்து வேகமா வர இந்த பேரன் அதுல கொஞ்சம் பயந்து கீழே விழுந்துடுறான். லேசா அவன் தலையில அடிபட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம இந்த தாத்தாவும் பக்கத்துல ஓடி வர அந்த கே கப்புள்ஸ் தான் ஒரு ஆம்புலன்ஸை பிடிச்சி அந்த பொடியனை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கறாங்க. இப்படிப்பட்ட சேட்டைகள்லாம் பண்ணா இந்த தாத்தாவை சும்மா விடுவாங்களா? பார்க்க வயசானவரா இருந்துட்டு இந்த மாதிரியான ஒரு ஃப்ராடத்தனம் பண்றே, இது உனக்கு தப்பா தெரியல? சரி அந்த பையனுக்காக உங்களை நாங்க மன்னிச்சு விட்டுறோம், இங்கிருந்து போயிடுங்க, இல்லைன்னா போலீஸ்க்கு கால் பண்ணிடுவேங்கிற மாதிரி மிரட்ட வேற வழி தெரியாம இந்த தாத்தாவும் அங்கிருந்து போயிடுற. ஆனா அந்த பேரன் எப்படியோ அவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகி திரும்பவும் இந்த தாத்தா கிட்டேயே வந்துட்டான். இந்த பொடியன் ரொம்ப நாளா பீச்சுக்கு போய் சுத்தி பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டிருப்பான் போல. அதுக்காக கொஞ்சம் பணத்தை ரெடி பண்ணிட்டு இவங்க ரெண்டு பேரும் லாங் டிராவல் போறாங்க. பேரனும் கடல்ல குளிச்சு ரொம்ப சந்தோஷமா இந்த தாத்தா கூட விளையாடிக்கிட்டு இருக்கான். பேரனுக்கு இவர் ஒரு கதையை சொல்லிக்கிட்டு இருக்காரு. இவருக்கு வாலிப வயசா இருக்கும்போது ஆக்டிங் தான் இவரோட தொழிலா இருந்திருக்கு. அங்க ஒரு ப்ரொடியூசர் கூட ஏற்பட்ட சண்டைனால இதுக்கு மேல நீ எப்படி நடிக்கிறேங்கிறத நான் பாக்குறேங்கிற மாதிரி அவங்க எல்லாம் சொல்லிடுவாங்க. இதனாலேயே வாழ்க்கையை வெறுத்து போய் சரக்கடிச்சு செம போதையில ஒரு இடத்துல உட்காந்து புலம்பிட்டு இருக்காரு. அந்த சமயம் பார்த்து ஒரு குழந்தை அழுகிற சத்தம் கேக்குது. அந்த குழந்தை தான் இந்த பொடியன். இப்போ இவர் பாசமா வளர்த்துக்கிட்டு இருக்காருல, இவரோட ஒரிஜினல் பேரெல்லாம் கிடையாது. ஆனாலும் அவனை பார்த்ததுக்கு அப்புறம் இவருக்கு திரும்பவும் வாழணுங்கிற அந்த ஆசை வந்துருக்கு. எல்லாரோட வாழ்க்கைக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும். தன்னோட வாழ்க்கையோட அர்த்தமா இந்த பேரனை தான் அவர் நினைச்சிருக்காரு. அவனுக்காக இவர் கஷ்டப்படாத வேலைகளே கிடையாது. எந்த வேலை பார்த்தாலும் அவனை அந்த அளவுக்கு பாசமா பாத்துக்கிறார். ஒரு நாள் இவரு ரெஸ்டாரண்ட்ல உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அங்க ஒரு லேடி, உங்க பேரன் பார்க்க அழகா இருக்கான், அவனோட பேர் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்க, இவரு பேரு கூட வைக்காம தான் இத்தனை நாளா சுத்தி இருந்திருக்காரு. பக்கத்து டேபிள்ல ஒருத்தன் கராத்தே கிட் படத்தை பார்த்துட்டு அந்த படம் என்ன மாதிரி இருக்கு தெரியுமா, சான்ஸே கிடையாது, அந்த பொடியன் படு பயங்கரமா நடிச்சிருக்காங்கிற மாதிரி பில்டப் கொடுத்து பேசிக்கிட்டு இருக்க. அதை பார்த்ததுமே பேரனோட பேரு the kid அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்ல, இப்படிதான் இவனுக்கு பேரு கூட அவர் வச்சிருக்காரு. இந்த பிளாஷ்பேக் சீன்ஸ் எல்லாம் காமிச்சிட்டு அப்படியே கட் பண்ணா இவங்க திரும்பவும் அடுத்து யாருக்கிட்ட ஆட்டையை போடலாங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க கிட்ட இருந்த அந்த மொத்த பணமும் செலவாயிடுச்சு. அப்படிதான் ஒரு கப்பிள்ஸ் இவங்க கண்ணில் பட இவங்களும் அவங்களோட வீட்டுக்குள்ள போயிடுறாங்க. அவங்க சென்டிமெண்டா சில விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னன்னு பார்த்தா இவங்களுக்கு குழந்தைங்க இல்லாமலாம் இல்ல, ஒரு பையன் இருந்திருக்கான், அவனுக்கு கேன்சர் வந்ததுனால அவன் இறந்து போயிட்டான். அந்த இழப்பே இவங்களால இன்னைக்கு வரைக்கும் அதை ஜீரணிக்க முடியல. இதுல இருந்து எப்படி நாங்க மீண்டு வரதுன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் உங்களை பார்த்தோம். உங்க பேரனை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நாங்க அவனை தத்தெடுத்து வளர்த்துக்கிறோம், அவனுக்கு தேவையான படிப்பு எல்லாமே அவனுக்கு கிடைக்கும். ஏற்கனவே நாங்க எங்க மகனை எப்படியெல்லாம் பாத்துக்கணும்னு நினைச்சோமோ அந்த மாதிரிலாம் உங்க பேரனை பாத்துக்குவோங்கிற மாதிரிலாம் இந்த தாத்தா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். இவருக்கு ரொம்ப நாளாவே மனசுக்குள்ள ஒரு ஆசை இருந்திருக்கும். இந்த பொடியன் வேற அடிக்கடி அந்த ஸ்கூல் வாசல்ல போய் நின்னுகிட்டு இருப்பான். அப்போ அவனுக்கு படிப்பு மேல ரொம்ப ஆர்வம் இருக்கு. நாம தான் இவனோட வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இவர் நினைக்க, இந்த கப்புள்ஸை இவர் ஏமாத்தணும்னு சொல்லி நினைக்கல. நிஜமாலுமே பேரனை இங்க விட்டுட்டு போலாங்கிற மாதிரி இவர் முடிவு பண்ணிட்டாரு போல தெரியுது. அடுத்த நாள் நைட்டு இந்த பொடியன் அங்க இருக்க பொருள்லாம் ஆட்டையை போட்டு கீழே வர தாத்தா அந்த கேட்டு கதவை திறக்கவே இல்லை. இங்க பாரா தம்பி, இப்போ உன்னோட வாழ்க்கைக்காகவும் உங்க எதிர்காலத்துக்காகவும் ஒரு முடிவை நான் எடுக்க போறேன். எனக்கு என்ன தோணுதுன்னா நீ இவங்களே உன்னோட அம்மா அப்பாவை நினைச்சுக்கோ, கண்டிப்பா அவங்க உங்களை நல்லா பாத்துக்குவாங்க இப்படிங்கிற மாதிரிலாம் இவர் பேச பேரனுக்கு தாத்தாவை விட்டு பெரிய மனசு வருமா? அவன் அங்கேயே கதறி அழுக ஆரம்பிக்கிறான். அவனோட முகத்தை கூட தைரியமா பார்க்க முடியாம இவர் அங்கிருந்து கிளம்பிடுறாரு. இவனும் வேற வழி இல்லாம அங்க வீட்டுக்குள்ள போய் அந்த அம்மா மடியில சோகமா படுத்துக்கிட்டு இருக்கான். இவனால இந்த தாத்தாவை இன்னும் மறக்க முடியல. இப்படியே கொஞ்ச நாட்கள் ஆயிடுச்சு. இவங்க ஆட்டை போற பொருள் எல்லாம் கொண்டு போய் ஒரு கடையில தான் விற்பாங்க. அந்த கடைக்கு வெளியே இந்த பேரன் உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கிறத அந்த கடைக்காரர் பாக்குறாரு. நீ என்னடா பண்றீங்க இந்நேரத்துலன்னு வந்து கேட்க, தாத்தாவை நான் தொலைச்சிட்டேன், அவரை நீங்க பாத்தீங்களாங்கிற மாதிரி கேட்க, அவரு இங்க வந்தே ரொம்ப நாள் ஆச்சு, கண்டிப்பா நான் வந்தா உனக்கு சொல்றேங்கிற மாதிரி இவனை திரும்பவும் வீட்டுக்கே அனுப்பி வச்சிடறாரு. இப்படியே நாட்கள் கடந்து போகுது. ஹீரோவும் அவனோட ஸ்கூல் ஸ்டடிஸ் எல்லாம் முடிச்சிட்டான். இப்ப காலேஜ் போயிட்டு இருப்பான் போல இருக்கு. இப்போ வரைக்கும் அந்த தாத்தாவை அவன் பார்க்கவே இல்லை. ஒரு நாள் பேரன் அவனோட அம்மா அப்பா கூட உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு எமர்ஜென்சி போன் கால் வருது. இந்த அப்பா கூட தனக்கு தான் வந்திருக்கும்னு சொல்லி அவரு கொண்டு வர சொல்றாரு. ஆனா அந்த கால் வந்து இந்த பேரனுக்கு தான் வந்திருக்கு. அவனுக்கு தெரியும் இது யார் சம்பந்தப்பட்டதுன்னு சொல்லி. அவன் நினைச்ச மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு இவனை வர சொல்லியிருக்காங்க. இவனும் ரொம்ப பதட்டமா அந்த இடத்துக்கு போறான். இவனுக்குன்னு சொந்தம்னு சொல்லி இருக்க ஒரே ஒரு ஆளு அந்த தாத்தா மட்டும்தான். கண்டிப்பா இது அவரா தான் இருக்கும், அவருக்கு எதுவுமே ஆகிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பயத்தோடையும் மனசுல தைரியமும் இல்லாம தான் இந்த பேரன் அந்த வார்டுக்குள்ள போறான். அவரை கண்ணில் பார்த்ததுமே இவனுக்கு எதுவுமே பேச வார்த்தைகளே வரல. ரெண்டு பேரும் கண்களாலேயே பேசிக்கிறாங்க. பேரனும் இந்த தாத்தாவை பார்த்து கதறி அழுகிறான். இத்தனை நாள்ல ஒரு நாள் கூட நீங்க என்ன பார்க்கவே வரல, உங்களுக்கு பார்க்க தோணல இப்படிங்கிற மாதிரிலாம் பேச அவரு இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் ரெடி ஆயிட்டார் மாதிரி தெரியும். வீல் சேர்ல உட்கார வச்சு இவங்க எப்பவுமே அவங்க கிட்ட இருக்கிற பொருளை விற்கணும்னா ஒரு கடைக்கு போவாங்கல்ல, அந்த கடைக்கு தான் போறாங்க. இவங்கள பார்த்ததுமே அவருக்குமே ரொம்ப சந்தோஷம். அடடா இத்தனை நாளா இவங்க எங்கேதான் போனாங்க, பார்த்து எவ்வளவு நாளாச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த தாத்தா கிட்ட பேச அவர் கையில ஒரு கேமரா அன்னைக்கு எடுத்துட்டு போயிருப்பார். அந்த கேமரா கொடுத்துட்டு கொஞ்சம் அமௌண்ட்டை வாங்கலாம்னு சொல்லி முடிவு பண்றாரு. வழக்கம் போல அவர் ஒரு ரேட்டு சொல்ல, நம்மளால தான் பேர பேசாம எந்த பணத்தையும் வாங்கினது இல்ல, இவர் அதுக்கு பதிலா இன்னொரு ரேட்டை சொல்ல எதுக்கு சண்டைன்னு சொல்லி இவர் கேட்கற அந்த விலைக்கே அந்த பணத்தை அவர் கொடுத்துறாரு. அந்த பணத்தை வாங்கிட்டு இந்த பக்கம் பேரனும் அந்த கடையிலிருந்து ஏதோ ஒரு சின்ன பொருளை அட்டை போட்டு போறான். இவங்க ரெண்டு பேரும் இன்னுமே மாறலன்னு சொல்லி இதையெல்லாம் பார்த்து அந்த கடைக்காரர் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காரு. வழக்கம் போல இவங்க ஒரு கிளப்புக்கு போவாங்கல்ல, அங்கதான் போறாங்க. அங்க பாட்டு பாடிக்கிட்டு இருக்கும் போதே இந்த தாத்தா அங்கேயே மயங்கி இறந்து போறாரு. இதை பார்க்கும்போது அவனால ஏத்துக்கவே முடியல. அவரோட அந்த டெட் பாடியை எடுத்துட்டு போயிடுறாங்க. அவரோட ஒரு பேக் மட்டும்தான் இருக்கு. அந்த பேக்கை திறந்து பார்க்க அதுல நிறைய போட்டோக்கள்லாம் இருக்கு. அது என்ன போட்டோன்னு பார்த்தா இவங்க கூட அவர் எடுத்துக்கிட்ட அந்த போட்டோக்கள் தான். அதையும் தாண்டி ஹீரோ ஹை ஸ்கூல் முடிச்சிருப்பான், காலேஜ் போயிருப்பான். இப்படி ஒவ்வொரு கிராஜுவேஷனுக்கும் ஃபங்க்ஷன் நடத்தி இவனுக்கு பரிசுகள்லாம் கொடுத்திருப்பாங்க. அங்கெல்லாம் வந்து ஹீரோவை அவர் போட்டோ எடுத்திருக்காரு. அவன் கூட ஒரு நிழலாவே தான் வந்திருக்காரு. ஆனா அவனை சாகிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாலதான் இவர் பார்த்திருக்காரு. இதையெல்லாம் பார்க்கும்போது அவனால அதை ஏத்துக்கவே முடியல. எங்கேயோ ஒரு குப்பை தொட்டியில நம்ம வீட்டுல எல்லாம் கூட சொல்லுவாங்க, உனக்கு குப்பை தொட்டியில தான் கொண்டுட்டு வந்தேன், அந்த மாதிரி இருந்த இவனை எடுத்து வளர்த்து அவனுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தையும் அமைச்சு கொடுத்து இவன் கூடவே ஒரு நிழலா இருந்து கடைசியா இந்த தாத்தா இறந்தும் போயிட்டாரு. அவரோட இழப்ப இந்த பேரனுக்கு கண்டிப்பா வார்த்தைகளால சொல்ல முடியாது. இந்த ஒரு எண்டிங்கோட அந்த படம் முடியுது. படம் எப்படி இருக்கு, பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத மறக்காம comment சொல்லுங்க. மீண்டும் ஒரு வித்தியாசமான படத்தோட சந்திப்போம். Thank you.